இயற்கை ஒரு இலவச மருந்தகம் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். மலர் மருத்துவம் மகத்தானது. நம் தமிழர் பாரம்பரியத்தில் சித்தர்கள் மலர்களின் மருத்துவ குணம் பற்றி பாடல்கள் வழியாகவும் பெரியோரின் வாய் வழியாகவும் அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்துள்ளார்கள். இதை கைமருந்து என்று சொல்லும் வழக்கம் கூட நம்மிடையே உள்ளது. தாமரை, சங்குப்பூ, தும்பை, ஆவாரை, ரோஜா, வேப்பம்பூ, மல்லிகை, செம்பருத்தி, சூரியகாந்தி, குங்குமப்பூ, வாழைப்பூ, அகத்திப்பூ, முருங்கைப்பூ, கொன்றைப்பூ, செண்பகப்பூ, இலுப்பம்பூ, இன்னும் ஏராளமான பூக்கள் நம் உடல் நலனோடு தொடர்புடையது. இதில் செம்பருத்தி பூவின் மருத்துவ குணத்தை பற்றி இன்று தெரிந்து கொள்வோம். கிராமத்தில் ஒற்றை இதழ் செம்பருத்தி இல்லாத வீடுகளே இருக்காது. ஒரு செம்பருத்தி செடி வீட்டில் இருந்தால் ஸ்டெதஸ்கோப் போட்ட ஒரு மருத்துவர் நம்முடனே இருப்பது போலத்தான். அந்த அளவுக்கு மேலான இடத்தில் இருப்பது ஐந்து இதழ்களை கொண்ட சிவப்பு செம்பருத்தி பூ. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த பூ ஒரு வரம் என்றே சொல்லலாம். நம் உடலில் இதயம் ஒரு ராஜ உறுப்பு மட்டுமல்ல, உயிருக்கு உரம் சேர்த்து இரத்தத்தை சுத்தம் செய்து சீரோடு வாழ வழி செய்யும் முதன்மையான உறுப்பு. இந்த இதயத்திற்கான மருத்துவத்தில் செம்பருத்தி ஒரு முக்கிய பங்காற்றுகிறது என்றால் நம்ப முடிகிறதா? அதுதான் உண்மை. இரத்தத்தை தூய்மையாக வைக்க மட்டும் அல்ல, இரத்த சோகையை குணமாக்கவும் ஹீமோகுளோபின் என்று சொல்லப்படும் இரத்த அணுக்களின் அளவை அதிகப்படுத்தவும், இரத்த அழுத்தத்தை சரி செய்யவும், இரத்த குறைபாட்டை சீர் செய்யவும், இதயம் பலம் பெறவும், கெட்ட கொழுப்பை கரைக்கவும் இரும்பு சத்து நிறைந்த இந்த பூ பயன்படுகிறது. இந்த பூவில் உள்ள மகரந்தத்தை நீக்கிவிட்டு சுத்தம் செய்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஐந்து பூக்கள் சாப்பிட்டு வர இதயம் சார்ந்த பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெண்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது ஒரு மாபெரும் கொடை என்றே சொல்லலாம்.
கோடை காலத்தில் இந்த பூவை தொடர்ந்து எடுத்து வர உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும், இதயத்திற்கு வலு சேர்க்கும். செம்பருத்தி பூவில் இஞ்சி, புதினா, மிளகு, கருவேப்பிள்ளை, ஏலக்காய் போன்ற பொருட்களை சேர்த்து தேநீர் தயாரித்து பருகலாம். சர்க்கரை நோய் உள்ளவர்களும் உடல் பருமன் அதிகம் உள்ளவர்களும் இந்த பூக்களை தொடர்ந்து எடுத்து வர நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பலவிதமான பக்க விளைவுகளை கொண்ட அதிக விலையில் விற்கப்படும் ரசாயன மருந்துகளை பயன்படுத்தி உடலை கெடுப்பதை விட்டு நம் முன்னோரின் ஆசீருடன் நம் வீட்டிலேயே இருக்கும் செம்பருத்தியை நாடுவோம். இந்த பூக்களை நிழலில் உலரவிட்டு பொடி செய்து வைத்து கொள்ளலாம். பறித்தவுடன் அரைத்து பாலுடன் கலந்து குடிக்கலாம். இனிப்பும் துவர்ப்பும் கலந்த சுவையுடைய இப்பூ தோலை பளபளப்பாக வைத்துக்கொள்ளும். இப்பூவுடன் தக்காளியை சேர்த்து அரைத்து தோலில் தடவி இருபது நிமிடம் கழித்து கழுவி பாருங்கள், முகம் பொலிவாக இருக்கும். செம்பருத்தி பூவோடு அதன் இலைகளையும் அரைத்து குளியலுக்கு பயன்படுத்தினால் முடி வளரும், வேர்க்கால்கள் பலம் பெறும், நரைக்காது, இளநரை மாறும். இலையையும் பூவையும் எண்ணெயில் இட்டு காய்ச்சி முடிக்கு தேய்த்து வர உடல் குளிர்ச்சியாவதோடு அல்லாமல் முடி உதிராமல் பார்த்து கொள்ளும். செம்பருத்தி ஒரு மகத்தான பூ. தவறாமல் இதை நம் வீட்டில் வளர்த்து பயனடைய வாழ்த்துகிறேன்.